6ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 எண்கள், அதில் எடுத்துக்காட்டு 1.7. அதாவது மொத்தமாக ஹோல்சேல், அது மொத்த விற்பனை நிலையத்தில் 7,50,000 குறிப்பேடுகள் வந்து இருக்குது. அதில் 6,25,600 குறிப்பேடுகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. விற்பனை ஆகாத குறிப்பேடுகளோட எண்ணிக்கை வந்து கேட்குறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். மொத்த குறிப்பேடுகளோட எண்ணிக்கை வந்து 7,50,000. விற்ற குறிப்பேடுகளோட எண்ணிக்கை வந்து 6,25,600. விற்பனை ஆகாத குறிப்பேடுகளோட எண்ணிக்கை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மொத்த விற்பனை, மொத்த குறிப்பேடுகளில் இருந்து எவ்வளோ விற்பனை ஆகிருக்கோ அதை வந்து நம்ம கழித்தோம் அப்படின்னா மிச்சம் எவ்வளோ குறிப்பேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். இப்போ கழிச்சோம்னா 0க்கு 0, 0க்கு 0, இங்கே 0க்கு இங்கே 6 இருக்குது, அப்போ போகாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குகிறோம். இங்கே 10 ஆகும், இங்கே வந்து 9ன்னு வரும். 10ல் 6 போச்சுன்னா 4, 9ல் 5 போச்சுன்னா 4, இங்கே 5, இங்கே 2 இருக்குது, போச்சுன்னா 3, இங்கே 7, இங்கே 6 போச்சுன்னா 1. அப்போ விற்பனை ஆகாத 1,34,400.